ஹாய் நண்பர்களே, வாங்க நம்ம திருச்சி வரைக்கும் ஒரு குட்டி ட்ராவல் பார்த்துருந்தலாம். I love Trichy. வாங்க, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உச்சிப்பிள்ளையார் மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயில் அடிவாரத்தில் இருக்கிறோங்க. இது முடிச்சுட்டு சமயபுரம் போகலான்னு ஒரு ஐடியாவில் போயிருக்கோம்.
வாங்க.
வாங்க, உச்சிப்பிள்ளையார் கோயில் என்ட்ரன்ஸ் மலைக்கோட்டை வாயில் உள்ளே போயிட்டுருக்கோம். உச்சிப்பிள்ளையார் கோயில் வெளியிலேருந்து தாங்க வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. உள்ளே போகலங்க நாங்கள், ஏன்னா சரியான வெயில், போகலை. அடுத்து சமயபுரம் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். பாருங்கள், சமயபுரம் வந்தாச்சுங்க. இது என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸில் அர்ச்சனை ஜாமான்லாம் வாங்கிட்டு ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிறோங்க. நாங்கள் சாட்டர்டே போனதுனால எங்களுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. சண்டே போயிருந்தால் நிறைய கூட்டம் இருந்திருக்கும். ஆவணி சண்டே போயிருந்தால்
எப்படி போகணுமாடா?
நிறைய ஃப்ரூட்ஸு எல்லாம் நிறைய விற்றுதுங்க.
ஆமா,
பூ எல்லாம் அர்ச்சனை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு, ஒரு அர்ச்சனை 100 ரூபாய் சொல்கிறாங்க. அர்ச்சனை எல்லாம் வாங்கிட்டு சுவாமி தரிசனம் பண்ண போனோம்.
லைவ்ல தானடி போட்டுருவோம், லைவ் போட்டுருவோம்.
அம்பாள் தரிசனம் பண்ணுறதுக்கு போயிருக்கோங்க.
என்னம்மா இப்படி எங்கம்மா வழி இருக்கு? இங்கேயா?
ஆண்டி, நான் எப்போ வர்றது?
லைவ் போடல தங்கம். இதுதானே எடுத்திருக்கேன் வீடியோ. லைவ் போடு.
அடே சும்மா என்னையே எடுக்கிறான்.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி போங்க, எடுக்கிறேன். ஹாய் சொல்லு தங்கம்.
சமயபுரம் வந்திருக்கோம். இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக கூட இருக்கலாம்.
காணிக்கை இடம் இங்கே தாங்க இருக்குது. ஆடு கோழி இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான்
ஆனாலே
காணிக்கை கொடுப்பாங்க. பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அங்கே பூ மாலையெல்லாம் அழகாக கட்டி வச்சுருக்காங்க. அர்ச்சனைக்கு வேணுங்கிறப்போ இங்கே வாங்கிக்கலாம். இங்கே தாங்க ஆடு கோழிலாம் காணிக்கை செலுத்துகிற இடம். இந்த ராஜகோபுரம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. நுழைவாயிலுக்குள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம் பாருங்கள். கூட்டம் இல்லை பாருங்கள்.
தன்சிக் வா.
ஏன்னா நாங்கள் சாட்டர்டே போனனால கூட்டம் அவ்வளோதான் இல்லை. விறுவிறுன்னு நாங்கள் போயாச்சு சாமி தரிசனம் பண்ண.
வரிசையில் நின்று போனாங்க. அங்கே பாருங்கள், சுவரில் என்ன செம சித்திரங்க, செமையாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. எப்படி இது முடியும்னே தெரிலங்க, அவ்வளோ சாத்தியமானு தெரில. அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க, ட்ராயிங் பண்ணியிருக்காங்க. என்ன அழகாக ட்ராயிங் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இதை நம்ம வந்து வீடியோஸில் பார்க்கறத விட நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருந்துச்சுங்க. க்யூவில் பாருங்கள், ரொம்ப கூட்டம் இல்லை பாருங்கள். அம்பாள் தரிசிக்க உள்ளே போக போகிறாங்க. அம்பாளை வந்து சாமி கும்பிட போன இடத்துல ஃபோட்டோஸ் எல்லாமே எடுக்க முடியலங்க, வீடியோஸ் எடுக்க முடியல. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. இப்போ பாருங்கள், உள்ளே போக போகிறோம், சாமி கும்பிட போக போகிறோங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க, வரைஞ்சிருக்காங்க, செம்மங்க. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருந்துச்சுங்க. இந்த ஓவியத்தை தீட்டினவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கணும், பாராட்டுக்களை சொல்லிக்கணுங்க. அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. சரஸ்வதி ஓவியம். சாமி தரிசனம் பண்ண கிட்ட போயாச்சுங்க. இங்கே பாருங்கள், சமயபுரத்தம்மனை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரியே வரைஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இங்கே பாராட்டுக்கள் கூடியது.
கடல்
கருவறைக்குள்ள நுழைய போகிறாங்க. அதனால் நல்ல பாருங்க, சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு கிட்ட அம்பாள் தரிசனம் பண்ண கிட்ட போயாச்சு. மொபைல் ஆஃப் பண்ணிட்டேங்க. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளிப்பிரகாரத்தில் எடுத்ததுங்க. கோபுரம். சாரிங்க, சாமியை வந்து உள்ளே எடுக்க அனுமதி இல்லைன்னு நினச்சிட்டு நான் எடுக்கலைங்க. சுவாமி எடுக்கலை, வீடியோஸ் எடுக்கலை. விநாயகர் சிலை, சிவன் சிலையெல்லாம் அங்கே இருந்தது. பானக்கம் கொடுத்தாங்க, குடிச்சாச்சு.
அம்பாள் வழிபட்டாச்சு. அடுத்த ஓவியத்தை பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக வரைஞ்சிருக்காங்கங்க. அம்பாள் தரிசனம் முடிஞ்சுங்க. திருச்சி வரைக்கும் போனதில் சமயபுரம் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சுங்க. மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். நீங்களும் முடிஞ்ச சமயபுரம் போயிட்டு வாங்க, சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அம்பாள் அருள் கிடைக்க நானும் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். சூப்பருங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. Thank you, thank you for வாட்சிங். நன்றி.